வணக்கம். குருவே நாமம், குருவின் குருவே நாமம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமியை நன்றியை தெரிவித்து, இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கும் இந்த இயற்கைக்கும் என்னை சுற்றியுள்ள நல்ல ஆத்மாக்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த பதிவு செய்கிறேன். இப்போது இந்த பாரம்பரிய அரிசி வகைகள் உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் இந்த காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் வந்து இந்த பாரம்பரிய அரிசிகள் வந்து முழுமையாக எல்லாருமே அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன அந்த அரிசி வகைகள் விளையுதோ அந்த அரிசி வகைகளை அவங்க பயன்படுத்தி வாழ்ந்தாங்க. கிடைச்சிது அப்போ அந்த இதெல்லாம். வியாபார நோக்கத்தோட சில பரிமாற்றங்கள் உலகத்தில் மாறும்போது எல்லாம் மாறி நம்ம உண்மையான உணவை மறந்து அது 2, 3, 4 தலைமுறை மறைஞ்சு வந்துருச்சு. ஆனாலும் நோய் நொடியெல்லாம் வந்ததுனால இது ஏதோ அதை பற்றி நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சதுனால 4 பேருக்கு நம்ம அது நல்லது செய்யணும், நமக்கும் நல்லது பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விழிப்புணர்வாக இந்த பதிவெல்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். இதுக்கான ஒரு நேரத்தை வந்து செலவு செய்து அதுக்காக அதிக நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் அதை பார்த்து உங்கள் நன்மைக்காக தான் நான் சொல்கிற கருத்துக்கள்லாம் வந்து நீங்கள் அதோட நன்மைகள் புரிஞ்சு அதை நீங்கள் பயன்படுத்திங்க. அது ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அதில் வந்து எனக்கு ஒரு புண்ணியம்தான். எது எதுக்கோ நேரம் கடத்துகிறோம், என்னத்துக்கோ டைம் பொழுதுபோக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க எவ்வளவோ மக்கள். உங்களுக்கு தெரியும், 100க்கு 99% ஜாலியாக இருக்கணும், அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ 4 மக்களுக்கு 4 செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தினால தான் இதை வந்து இவ்வளோ ஆர்வமாக இறங்கி முன்ன முடிஞ்சது கொஞ்சம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பாரம்பரிய அரிசியில் வந்து ஒரு எல்லா அரிசிக்கும் வந்து ஒரு குண அதிசயங்கள் இருக்குது. அதேமாரி எல்லாத்துலேயும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. எல்லா அரிசிகளும் அந்த இயற்கையாக இருக்கிறதுனால அதில் என்னென்ன தன்மைகள் அது உட்கொண்டிருக்கு, கிரகிச்சு வச்சுருக்கோ, அது ஆல்மோஸ்ட் எல்லா அரிசிக்கும் ஒரு மாதிரி இருக்கும். சில இதுக்கு மாத்திரம் சில விஷயங்கள் வந்து அதிகப்படியான ஒரு இதெல்லாம் இருக்கும். ரைட்டு. ஏற்கனவே நான் ஒரு ரெண்டு பதிவு 3 பதிவு இது பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்னும் எனக்கு அப்போ கூட எனக்கு திருப்தி இல்லை, இன்னும் நிறைய சொல்லணுன்ட்டு. ஆனால் வீடியோ பெருசாக போயிடுறதுனால அதை இதாகிடுது. அதனால் கொஞ்சம் சுருக்கி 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 போட வேண்டியது. அதனால் எதுனா விட்டுருமோ, அதை விடுபட்டுருமோன்னு ஒரு அச்சம் இருக்குது. நான் எதை பண்ணாலும் அது முழுசாக கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். சரி, ரைட்டு. இப்போ அந்த கருப்பு கவுனி அரிசி நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். கருப்பு கவுனி அரிசி நீரிழிவு நோய் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ ஆரம்ப கட்டத்தில் இருங்க, அது நிரந்தர தீர்வு கூட அது வந்து பயன்படுது. புற்றுநோய் அணுக்கள் வளர விடாமல், புற்றுநோய் வராதவங்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்கு இந்த அரிசி ரொம்ப பயன்படுது. அப்புறம் மாப்பிள்ளை சம்பா அரிசி நரம்பு உடல் நல்லா வலு ஊட்டுறது, வலு பெறத்துக்கு, ஆண்மை குறைவை போக்கக்கூடிய சக்தி அந்த அரிசியில் வந்து அந்த தன்மை இருக்குது. பூங்கார் அரிசி பெண்கள் கருத்தரிச்ச அப்புறம் இந்த அரிசி சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது அதில். அதே மாதிரி குழந்தை பிறந்த அப்புறம் அந்த தாய்ப்பால் ஊறுறதுக்கும் இந்த அரிசி நீங்கள் பூங்கார் அரிசியை வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழி அடிச்சான் அரிசின்னு ஒன்று இருக்குது. குழி அடிச்சான் தாய்ப்பால் ஊறுறதுக்கு ரொம்ப சிறந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு யானம் அரிசி நீரிழிவு நோய், மலச்சிக்கல், இந்த புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு குணமாகறதுக்கும் அதை மேற்கொண்டு மேலும் பரவாத வளர்ச்சி அடையாத ஒரு நிலைக்கு ஒரு தன்மைக்கு உருவாக்குறதுக்கு இந்த காட்டு யானம் அரிசி வந்து நல்லா கேட்குது. சில பேருக்கு வந்து சுகருக்கு இன்சுலின் போடுறவங்க கூட இது சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அந்த இன்சுலின் போடுறதை கம்மி பண்ணி படிப்படிப்படியாக ரிவர்ஸ் ஆகிடலாம். அதில் காட்டு யானம் அரிசி. கருதுக்கார அரிசின்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா மூல நோய்க்கு, அதான் மலச்சிக்கல் அந்த பிரச்சனை வர்றதுக்கு அது நல்லா பலன் அளிக்குது. அது சாப்பிட்டு வந்தீங்கன்னா மூலச்சிக்கலை நீங்கள் விரட்டிடலாம். அப்புறம் வந்து காளாமணக்குன்னு ஒரு அரிசி இருக்குது. அது வந்து புத்தர் சாப்பிட்ட அரிசின்னு சொல்லுவாங்க. புத்த பெருமான் இருக்கார்ல, அவர் வந்து இந்த காளாமணக்கு அரிசி சாப்பிட்டு தான் அவர் வந்து போதி மரத்தடியில் வந்து தியானம் பண்ணார், தவம் பண்ணார், முக்தி அடைஞ்சார் அப்படின்னு அதை வந்து அது ஒரு இது இருக்குது. அந்த காளாமணக்கு அரிசி பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய், அதே மாதிரி மலச்சிக்கல், புற்றுநோய் போன்ற நோய்களை ஒரு வந்து தீர்வு காணாத நோய்களெல்லாம் அது வந்து ஒரு கட்டுப்பாட்டில் எடுத்து வரக்கூடிய சக்தி அந்த காளாமணக்கு அரிசி வந்து இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூளை நரம்பு, ரத்தம், சிறுநீரகம் இதெல்லாம் சீராக வச்சுக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா நம்ம கழிவுகள்லாம் அதில் வெளியே எடுத்துடுது. அப்போ ஆட்டோமேட்டிக் நோய் வந்து நமக்கு க்யூர் ஆகுது.
அப்புறம் மூங்கில் அரிசி, மூட்டு வலி, முழங்கால் வலி இது ரொம்ப உகந்தது. கால்சியம் சி இருக்கால நல்ல அற்புதமான ஒரு இது. எடை குறைப்பு செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உடம்பு நல்லா சீக்கிரமாக குறைஞ்சிரும். தேவையில்லாமல் புரோட்டீன் அதிகமாக இருந்தாலும் அது வெளியே இது பண்ணிடும். கொழுப்பு தேவையில்லாமல் கொழுப்பு, கெட்ட கொழுப்பு இதெல்லாம் இருந்தாலும் அது கம்மி பண்ணிடும். 60ஆம் குருவைன்னு ஒரு அரிசி இருக்குது. அது வந்து எலும்பு பிரச்சனைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அரிசி, 60ஆம் குருவை அது பேர். அப்புறம் வந்து இலுப்பம்பூ சம்பா அது பேர். இலுப்பம்பூ சம்பானா பக்கவாதம், கால் கை வலிக்கு நிவாரணம் தரக்கூடியது இந்த இலுப்பம்பூ சம்பா. அதேமாதிரி வந்து இளைச்சவனுக்கு இலுப்பம்பூ சம்பான்னு இது ஒன்று சொல்லுவாங்க. இளைச்சவன்னா எல்லாம் வீக்காக இருப்பான், என்ன சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டாது, எப்பவும் நோஞ்சா மாதிரி ரத்த சோகை வந்த மாதிரி இருப்பான். ரத்த சோகை தான் அது, ரத்தம் கம்மியாகிட்டாலும் ஆட்டோமேட்டிக் சோகை. அது இந்த இலுப்பம்பூ சம்பா சாப்பிட்டா அந்த பிளட்டு நல்லா உற்பத்தி ஆகும், ஆள் நல்லா உடம்பு நல்லா பிடிக்கும். அப்புறம் தங்க சம்பான்னு ஒன்று இருக்குது, தங்க சம்பா அரிசி. அது பார்த்திங்கன்னா பல் இதயம் ரெண்டுத்தையும் வலுவாக்கும். ரெண்டு பல் நம்ம இதயத்தை நல்லா வலுவாக்கக்கூடிய சக்தி அந்த தங்க சம்பா அரிசிக்கு இருக்குது. அது பத்தாது, நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு இருந்தால் நம்ம உடம்பு வந்து லைட்டாக கொஞ்சம் கோல்டு கலரில் பொன்னிறமாக அப்படியே ஷைனிங்காக தலை தலை தலைன்னு அப்படி இருக்கும். அதே போல் தான் கருங்குருவை, உடல் வலிமை, உடல் வலிமை இல்லாதவங்களுக்கு வலிமையாக அது வலுவை வந்து மீட்டு கொடுக்கக்கூடிய அரிசி, அதுதான் கருங்குருவை. உடல் நல்லா நோய்களிலிருந்து தற்காத்து உடல் வலிமையோட நம்மளை ஆரோக்கியமோட வச்சுக்கும், அதான் கருங்குருவை. அப்புறம் கருடன் சம்பான்னு ஒரு அரிசி. ரத்தம், உடல், மனம் மூன்றையும் சுத்தமாக வச்சுக்கும். எப்படி? ரத்தத்தை சுத்தம் பண்ணிடும், உடலில் எந்த ஒரு நோய் நொடி வராத தற்காக்கும். இதனால் நம்ம மனசு வந்து அந்த மனப்பதட்டம், ரத்தம் சுத்தமானால அந்த ப்ரெஷர், பிபி, ரத்த ஓட்டம் வந்து சீராகிடும். சீரானால மனசு வந்து உங்களுக்கு அமைதியாகிடும். இல்லைன்னா ரத்தம் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடிச்சுன்னா ஹை பிபி, லோ ஓடிச்சுன்னா லோ பிபி. அப்போ ரத்தம் வேறு ஆனால் நம்ம மன தடுமாற்றம் வரும், டென்ஷன் வரும். அதை வந்து இது மூணுத்தையும் சீராக வச்சுக்கிறது தான் இந்த கருடன் சம்பா. கருடனை மேலே பிறகு கருடன், கருடன் சம்பா அது மாதிரி. அப்புறம் கார அரிசி. கார அரிசின்றது வந்து தோல் நோய் அது மாதிரி இருந்ததுன்னா தோல் நோயெல்லாம் அது சரி பண்ணிடும். அப்புறம் குடைவாழை அரிசி. குடைவாழை அரிசின்னா அது வந்து நம்ம மெயினாக பேரே பாருங்கள், குடைவாழை. அந்த வாழைப்பழம் சொல்லலாம்ல, இப்போ யாரா மோஷன் போகல சரியா, சரி ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடுப்பா சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குடவாழையை சாப்பிட்டா அது மாதிரி மலம் இலக்கும், நல்லா இலகிரும். பைல்ஸு, நரம்பு தளர்ச்சி, அப்புறம் மோஷன் போகும்போது ரொம்ப டைட்டாக இறுக்கமாக போவாங்க, அதில் புண்ணுங்கன்னு வரும், அதெல்லாம் வராமல் பார்த்துக்கும். நல்லா காலையில் எழுந்துச்சுன்னா மோஷன் ஃப்ரீயாக போயிடும். அதை நீங்கள் இந்த அரிசி குடவாழை சாப்பிட்டீங்கன்னா அந்த நோய்க்கு வந்து சரியாக வரும். அப்புறம் கிச்சிலி சம்பா அரிசி. இதில் கிச்சிலி சம்பான்றது வந்து நிறையா வெரைட்டி. செங்கல்பட்டு கிச்சிலி சம்பா இருக்குது, சேலம் கிச்சிலி சம்பா இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி ஊர் பேர் முன்னாடி வச்சுருப்பாங்க. ஆனால் கிச்சிலி சம்பா அரிசி இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்து நிறைஞ்சிருக்கு. நிறைய அந்த இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்து நமக்கு மெயினாக வேணும். ஏன்னா நம்ம இப்போ அலுமினியம் பாத்திரம், ஸ்டீல் பாத்திரம் ஆக்கி சாப்பிட்றோம். அந்த காலத்தில் மண் பாத்திரம், இரும்பு பாத்திரத்தில் ஆக்கி சாப்பிட்டாங்க. இரும்பு பாத்திரம் அப்படின்னா நமக்கு இரும்பு சத்து ஆட்டோமேட்டிக்காக வரும், சுண்ணாம்பு சத்து அது மாதிரிலாம் வரும். இப்போ அது மாதிரி கிடையாது, எல்லாம் மாறிடுச்சு. அதனால் இந்த கிச்சிலி சம்பா அரிசி சாப்பிட்டா ரெண்டாவது வந்து இந்த உமிழ்நீர் சுரக்கிறது. கிச்சிலி சம்பா அரிசினா பித்தம் கம்மியாயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த யூரிக் ஆசிட் காலில் சேருதில்ல, அந்த இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கும். அதுதான் கிச்சிலி சம்பா. இப்போ கிச்சிலிக்காய் எதுக்கு சாப்பிட்றோம்? நார்த்தங்காய் இந்த கிச்சிலிக்கான்றாங்க, அது வந்து ரொம்ப புளிப்பு, சிட்ரிக் ஆசிட்ல ரொம்ப அதிகம் இருக்குது. அதை அந்த காலத்தை பழுது சாப்பிடும்போது தொட்டுன்னு சாப்பிடுவாங்க. கிச்சிலிக்காய் ஊறுகான்னுவாங்க. ஏன் அதை சாப்பிட்றோன்னா அது உமிழ்நீர் சுரக்கும் வாயில் வச்சோன்னா. நீங்கள் இப்போ நினச்சி பாருங்கள், கிச்சிலிக்காய் வாயில் வச்ச மாதிரி நினச்சி பாருங்கள், உடனே நாக்கில் வந்து அந்த உமிழ்நீர் சுரக்கும். அப்போ அந்த உமிழ்நீர் சுரந்தால் அந்த பழுதில் வந்து காரம், புளிப்பு, சாம்பார் எதுவுமே போடுறது இல்லை, வெறும் பழுதை நம்ம சாப்பிட்றோம். சாப்பிடும்போது அதுக்கு இதுக்கு இணையாக அந்த உமிழ்நீர் சுரக்கிறதுக்காக நம்ம சாப்பிட்டோம் அந்த காலத்தில். அதில் அரிசி இருக்குது. அப்போ அந்த அரிசி என்ன பண்ணும் பார்த்துங்க, அந்த வயிற்றுல இருக்கிற அந்த நிணநீர் சுரப்பிகள் எல்லாம் சுரக்கும். அதுக்கான இதெல்லாம் ஆரோக்கியத்துக்கான எல்லா விஷயம் அது செய்யும். அதுதான் கிச்சிலி சம்பா அரிசி. அப்புறம் நீல சம்பா அரிசின்னு ஒரு அரிசி இருக்குது. ரத்த சோகையை நீக்கும். நீல சம்பான்றது வந்து ரத்த சோகையை நீக்கும். இப்போ பெண்களுக்கு பொதுவாகவே ஹீமோகுளோபின் கம்மியாக தான் இருக்குது. அவங்க வந்து இந்த நீல சம்பா அரிசியை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரத்த சோகை வந்து நீங்கும். அப்புறம் சீரக சம்பா அரிசி உடல் அழகை அது வந்து ரொம்ப அதிகமாக கூட்டமாகுது. உடல் அழகு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமானாலும் உடல் அழகு வந்துடும்ல. அதனால் வந்து சீரக சம்பா அரிசி வந்து சாப்பிடணும். இது வந்து யோகிகள், சித்த வழிபாட்டில் இருக்காங்க, தியானம் பண்ணுறவங்க சீரக சம்பா பச்சரிசி சாப்பிடணும். அது வந்து வள்ளலார் சாப்பிட்டுட்டு இருந்தார். சீரக சம்பா அரிசி ஒண்டி தான் சாப்பிடுவார். அதுவும் பச்சரிசி தான் சாப்பிடுவார். அவர் சாப்பிட்றது என்றைக்கோ ஒரு நாளைக்கு எப்போ ஒரு வாட்டி அதான் சாப்பிடுவாங்க. அந்த சீரக சம்பா அரிசியில் இருக்குது. அதான் சீரகன்றது நம்ம யூஸ் பண்ணுற சீரகம். ஜீரணம் என்ன பண்ணுறோம், அது சாப்பிட்றோம். அதான் ஜீரகம். ஜீரணமாக செய்கிறது சீரகம் அரிசி தான் அது. சீரக அரிசின்னு வச்சுருக்காங்க பேர். அப்போ ஜீரண சக்தி நல்லா இருக்குன்னு அர்த்தம். அது நல்லா இருந்தால் உடல் அழகை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், ஜீரண உறுப்புகள் நல்லாயிருக்கும். அப்போ நம்ம வயிற்றுல இருக்கிற அந்த குடல் பாகத்துக்கெல்லாம் வேலை கம்மி. அப்போ அங்கே ரத்தம் அதிகமாக செலவழிக்காதனால நம்ம ரத்தம் வந்து உடம்புல அதிகமாக நமக்கு இதாகும். அப்போ அது உடம்பு தான் ஆரோக்கியத்தை கொடுக்கும் நல்லா. அதனால தான் அந்த சீரக சம்பான அரிசி அது பேர் வச்சு அது பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. அது பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் தூய மல்லி அரிசி. தூய மல்லி அரிசினா தசை, நரம்பு, எலும்பு இதெல்லாம் வலு. தசை, நரம்பு, எலும்பு இதெல்லாம் வந்து கட்டுக்கோப்பாக வலுவாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஆள் ஒல்லியாக இருந்தால் ஆள் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். போன் வெயிட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஆகும். அதுக்கு தான் தூய மல்லி அரிசி அது பேர். அதுக்கு வச்சுருக்காங்க. அந்த பயன் இருக்குது. அது நிறைய பயன் கொடுக்கும். அதில் முக்கியமான பயன் மட்டும் சொல்லியிருக்கோம் நம்ம. அப்புறம் சேலம் சன்னா அப்படின்னு ஒரு அரிசி இருக்குது. சேலம் சன்னா. அந்த சேலம் சன்னா அரிசி வந்து அதுவும் அப்படி தான். அந்த தசை, நரம்பு, எலும்பு இதெல்லாம் வலுவாக வச்சுக்கும். இந்த மூணு விஷயத்தெல்லாம் வச்சுக்கும். இந்த தூய மல்லியும் சேலம் சன்னா ஒரே தன்மை கொண்டது தான். அரிசி கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். தூய மல்லின்றது கொஞ்சம் மெலிசாக நீட்டாக இருக்கும், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நான் அந்த அரிசிலாம் நான் சாப்பிட்ருக்கேன். இப்போ நான் சொல்லியிருக்க அரிசி எல்லா அரிசியும் நான் சாப்பிட்ருக்கேன். அப்புறம் பிசினு அரிசின்னு ஒன்று இருக்குது. பிசினு அரிசி. பிசினு அரிசினா அந்த பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை, இடுப்பு வலி, இது ரெண்டுமே அதில் சரியாகும். ஏன்னா அந்த பிசுப்பு தன்மை இருக்கும்போது அது கிரீஸு, வழுவழுப்பு தன்மை நிறையா இருக்கும். அது வந்து அவங்க சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அந்த மாதவிடாய் பிரச்சனை, மூட்டு வலி, அந்த இதில் இந்த ஃபைனல் கார்டு தேஞ்சு போச்சுன்றாங்க. இந்த கை மூட்டில் எங்கள் கை வேலை செய்கிறாங்க பெண்களுக்கு வந்து இது சாப்பிட்டிங்கன்னா அந்த உடம்புக்கு வந்து ஊட்டச்சத்து நல்லாயிருக்கும். இது சூப்பராக இது வேலை செய்யும். இது மாதிரி எல்லா அரிசிகளுக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இப்போ எனக்கு இதில் வந்து ஒரு தெரிஞ்சது மட்டும் உங்களுக்கு நான் இப்போ சொல்லியிருக்கேன். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 100 150 பாரம்பரிய அரிசியை இந்த மீட்டெடுத்து அதை பாதுகாத்து, அது எங்கேயோ ஒரு இடத்துல பாவம் ஏழைங்க அவங்க அதை கஷ்டப்பட்டு அந்த ஆர்வத்தில், அவங்க வருமானத்தும் கிடையாது, அதை விளை வைக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி விளை வைக்கிறாங்க. சரியான விலை கிடைக்க மாட்டேங்குது, சரியான வருமானம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் மன திருப்தி இருக்குது, அதுக்காக அவங்க பண்ணுறாங்க. அதை கடையில் கடைக்காரங்களாம் வாங்கிட்டு வந்து இயற்கை எங்காட்ட வச்சுட்டு வாங்கிட்டு அதை வந்து விற்கிறாங்க. இப்போ எங்களை மாதிரி ஆள் இருக்காங்க, உங்களை மாதிரி ஆளுன்னு நாங்கள் சொல்கிறோம். நேராக இயற்கை எங்களை தெரிஞ்சு வாங்கிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிலன்னா நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் அரிசி வேணால் வாங்கி தரோம். ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் விலை கூட தான் இருக்கும் கொஞ்சம். நான் கண்டிப்பாக நீங்கள் அதுவும் நீங்கள் உணவான மருந்தாக கூட நினச்சி சாப்பிட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நோய் நொடிக்காக நீங்கள் சாப்பிட்ற மாதிரி நினச்சி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாஸ்மதி அரிசி. இப்போ நீங்கள் கடையில் பார்க்குற அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி கிடையாது. பாஸ்மதி அரிசி தான், ஆனால் பாஸ்மதி கிடையாது. உடனே வச்ச குக்கரில் 2 விசிலு 4 விசில்னு கணக்கு வைக்கிறாங்க, தீர்மானம் பண்ணுறாங்க. எப்படி தீர்மானம் பண்ணுறாங்க? இயற்கையாக விளையிறதுக்கு அப்படி சொல்ல முடியாது, தீர்மானம் பண்ணணும். அப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு குக்கிங் பண்ணி வைக்கிறாங்க, ஏற்கனவே ஒரு அவியல் போட்டு வைக்கிறாங்க. 2 விசில் வந்து அதை வந்து வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஒரிஜினல் பாஸ்மதி அரிசி பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து நம்ம கோதுமை கலர் கலந்த மாதிரி இருக்கும். பிரியாணி ஆக்குனீங்கன்னா ஒவ்வொரு அரிசி தனித்தனியாக வராது, அப்படியே கொஞ்சம் கட்டியாக கொல கொலன்னு பிசு பிசுன்னு இருக்கும். ஆனால் சரியான டேஸ்ட் இருக்கும். அதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஜீரணமாகும். பிரியாணி சாப்பிட்டா சில பேர் பாருங்கள் ஜீரணமாகாது. இன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்டான பிரியாணி நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் அவனுக்கு பசிக்காது. தண்ணி தண்ணி குடிப்பான், இருக்கிற கடையில் இருக்க கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு இருப்பான். ஆனால் வயிறு மொத்தம் தும்முன்னு கல் மாதிரி இருக்கும். அது என்னன்னா இப்போ அவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்குது, அது சரியான ஃபுட்டு கிடையாது. ருசி சுவைக்கு, இந்த நாக்கு சுவைக்கு அடிமை ஆகாதீங்க. நாக்கு சுவைக்கு அடிமை ஆனீங்கன்னா நீங்கள் நாக் அவுட்டு தான் ஆகிடுவீங்க. அது பார்த்துங்க. அது நாக்கு சுவைக்கு 6 சுவை. அந்த 6 சுவையை வந்து அந்த காலத்தில் சாப்பிட்டாங்க, அது முறையாக சாப்பிட்டாங்க. இப்போ நாவு சுவைக்கு நாக்கு வேறு இதுக்கு நம்ம டேஸ்ட் எல்லாம் கொடுத்து அடிமை ஆகிட்டோம். அதனால் அந்த நாவு சுவைக்கு யார் அடிமை ஆகிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நாக் அவுட்டுன்னு அர்த்தம். 6 சுவை வேணும்னா பனக்கருப்பட்டி இருக்குல்ல, அது கொஞ்சோண்டு சாப்பிட, எதை சாப்பிடும்போது கொஞ்சோண்டு சாப்பிடலாம். அதில் 5 சுவை இருக்குது. அப்புறம் காரம் நம்ம வெளியே சாப்பிட்றோம். அந்த காரம் கூட மிளகாத்தூள் சாப்பிட்றோம், மிளகா காரம், மிளகு காரம் தான் சாப்பிட்ணும், இஞ்சி காரம் தான் சாப்பிட்ணும். அது மாதிரி இந்த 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 அரிசியில் அப்படி இருக்குது. இன்னும் நிறைய அரிசிங்களுக்கு இருக்குது, அதுக்கு டைம் கிடையாது. இது வரைக்கும் சொல்லியிருக்கேன், ஒரு 21 22 வயசு அரிசிக்கு மட்டும் சொல்லியிருக்கேன் நான். இதை நீங்கள் பயன்படுத்துங்க. வணக்கம்.